தனுசு, இந்த வாரம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் அதன் பயனை உண்மையிலேயே அடைய சோம்பல் மற்றும் கர்வத்திற்கு அடிபணிவதை தவிர்க்க வேண்டும். நேரம் யாருக்காகவும் நிற்காது என்பது மிக முக்கியம். மேலும் நீங்கள் எடுக்கும் எந்த இடைநிறுத்தமும் முன்னேற்றத்திற்கு தடையாகலாம். ஏதேனும் வேலை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் அவற்றை மிகவும் திறம்படச் செய்து முடிக்க வேண்டியதுதான் உங்கள் இலக்கு. கூடுதலாக போட்டியாளர்களுக்கு எதிராக விழிப்புடன் இருங்கள். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு மாபெரும் அதிர்ஷ்டம் கிட்டும் என்பது உறுதி. அதனால் நிதி இலக்குகளை அடைவீர்கள். உங்களுக்கு முக்கியமான ஒரு நபருடன் இன்பமான தருணங்களை அனுபவிக்க இது ஒரு சிறந்த நேரம். திருமண வாழ்க்கை நிறைவாக இருக்கும். மாணவர்கள் சாதனைக்கான வெற்றிக்கனியை எட்டி பிடிப்பார்கள். இருப்பினும் அதிகப்படியான நம்பிக்கை அவர்களின் கவனத்தை கல்வி நோக்கங்களிலிருந்து திசை திருப்பக்கூடும். உடல் நலனை பற்றி கவலை கொள்ள வேண்டியது இல்லை. அமைதியாக இருங்கள். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் அளிப்பதும் முக்கியம்.